புவியெங்கும் நிறைந்துள்ள ரிஷபராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நமது இந்த ரிஷபம் டுடே ராசி பலன் சேனல் மூலமாக தனித்துவமான ரிஷபராசி பலன்களை மட்டும் வழங்கி வருகிறோம். நமது ரிஷபராசி நண்பர்கள் புதியவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி விடவும். இதுவே எங்களுக்கு ஒரு சிறந்த ஊக்கத்தினை அளிக்கும். இன்றைய ரிஷபராசி கிரக பலன்களை காணலாம். இன்றைய தினம் பதினான்கு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று திங்கட்கிழமை. இன்றைய தினம் நமது ரிஷபராசி கிரக நிலைகளை காணும் பொழுது ராசி அதிபதி சுக்கிரன் இப்பொழுது குருவால் பார்க்கப்படுகிறார். ராசி அதிபதியும் புதனும் பரிவர்த்தனை பெற்றுள்ளன. இன்று உங்களது மதிப்பும் மரியாதையும் கூடும். குடும்பத்தில் அமைதி நிலவும். உங்கள் முன்னோர்களின் சொத்துக்கள் உங்களுக்கு கிடைப்பதில் இருந்த தடைகள் அனைத்தும் இன்று விலகும் நாளாக உள்ளது. நீண்ட நாட்களாக பிரிந்திருந்தவர்கள் இன்று பகைமையை மறந்து ஒற்றுமையுடன் வந்து இணைந்து கொள்வர். இல்வாழ்க்கை சிறந்த நல்வாழ்க்கையாக அமையும். திருமணமாகாத ரிஷபராசி நேயர்களுக்கு இன்று திருமணம் நிச்சயதார்த்தம் நடக்கக்கூடிய நல்ல யோகமான நாள். உங்களது சிறந்த பேச்சு திறமையினால் நீங்கள் இனிமையாக பேசி பல காரியங்களை சாதித்து கொள்ளும் நாள் இன்று. இன்றைய தினம் உங்களது குடும்ப உறுப்பினர்களின் ஒற்றுமையை அதிகரிக்கும். மகிழ்ச்சிகள் அதிகரித்து காணப்படும். வருமானம் திருப்தி தரும். வெளிநாட்டிலிருந்து ஒரு நல்ல செய்தி வந்து சேரும். கிருத்திகை நட்சத்திரதாரர்களுக்கு இன்று அரசு வழி காரியங்கள் அனுகூலமாக முடியும். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று நீங்கள் மற்றவர்கள் பேசுவதை புரிந்து கொண்டு பின்னர் நிதானித்து பேசவும். உங்களது பேச்சில் அவசரம் காட்டக்கூடாது. இன்று உங்களது உடன் பிறந்தவர்களின் உடல் நலனில் நீங்கள் அக்கறை கொள்ள வேண்டும். மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று உங்களது அண்டை வீட்டுகளுடன் பகையை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். அனைவருடனும் அனுசரித்து செல்வது சிறந்ததாக இருக்கும். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட நிறம் கருஞ்சிவப்பு. மேலும் உங்களுக்கு இன்றைய தின அதிர்ஷ்ட எண்ணானது ஒன்று. நன்றி நண்பர்களே, நமது வீடியோக்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொண்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து விடுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். இதுவே எங்களுக்கு சிறந்த ஊக்கமாக அமையும். Thank you friends, have a wonderful day.